ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 55வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். 55வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசி.
உள்ள உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும்.
பிழைக்கும். அவ்வளவு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில்
என்னிடத்தில் வாருங்கள்,
வாருங்கள்.
வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா
கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா
பிழைக்கும்.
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 ஆமென்.
இந்த வசனத்தை நல்லா நீங்க உணர்ந்து கொள்ளணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்கள் செவியை சாய்த்து என்ன குறிச்சி என்ன, என் குடும்பத்தை குறிச்சு என்ன, எதிர்காலத்தை குறிச்சு என்ன, என் பிள்ளைய குறிச்சு என்ன, இது யார் தான் சொல்ல முடியும்?
சாய்த்து என்னிடத்தில்.
ஆண்டவர் தான் சொல்ல முடியும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த மனுஷனும் சொல்ல முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள்,
சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா
உங்கள் ஆத்மா
அப்பொழுது உங்கள் ஆத்துமா
உங்கள் ஆத்மா பிழைக்கும்.
பிழைக்கும்.
பிழைக்கும். பாருங்க, இந்த வசனம் ஆண்டவர் சொல்றாரு, என்கிட்ட வாங்க, என்கிட்ட கேளுங்க, உங்க செவியை சாய்ங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா, சில நேரங்கள்ல வெளியில நம்ம செவி சாய்க்கப்படுது. யாராவது ஒரு மனிதன் மூலமா யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை நம்ம கேட்கிறோம். இல்லாட்டி பிசாசு யாராவது ஒரு மனுஷன் மூலமா நம்ம மூலம் வந்து பேசும் பொழுது அதை நம்ம கேட்கிறோம். ஏதோ ஒரு வழி நண்பர்களை கேட்கிறோம், அவங்கள கேட்கிறோம், அவங்கள கேட்கிறோம். ஆனா நம்ம கடவுளை கேட்கிறோமா? நம்ம கடவுளை கேட்டு நடக்கிறோமா? நம்ம கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறோம். பாருங்க, நிறைய பேரு நம்ம நமக்குள்ளேயே வச்சுக்கலாமே, நம்ம எவ்வளவு பேர் கடவுளுடைய சத்தத்தை கேட்கிறோம்? யாராவது ஒரு ஆலோசனை கேட்போம் இல்லைங்களா? ஏதோ ஒரு வழியில யாராவது போனாங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தை சொல்லுவாங்க, கேட்போம். அதெல்லாம் கேட்கணும் தான். ஆனா வசனம் சொல்லுது, உங்கள் செவியை
சாய்த்து
சாய்த்து
சாய்த்து என்கிட்ட வாங்கன்னு தான் சொல்ற.
என்னிடத்தில் வாருங்கள்.
உங்க செவியை எங்க சாய்க்கணுமா?
ஆண்டவர்
ஆண்டவரிடத்துல சாய்க்கணும். ஆண்டவர் சொல்றாரு, மகனே என்னிடத்துல வா, உன் செவி நான் சொல்றது என்ன செய்யட்டும், கேட்கட்டும். நீங்க போய் ஆண்டவர்கிட்ட போய் நிக்கணும். ஏசப்பா எனக்கு என்ன சொல்றீங்க, என் குடும்பத்துக்கு என்ன சொல்றீங்க, என் பிள்ளைக்கு என்ன சொல்றீங்க, அதை நம்ம கேட்கணும். கேட்டா இந்த அவருடைய சத்தம் நமக்கு என்னத்தை கொண்டு வரணுமா? அவருடைய ஆத்மா பிழைப்புக்கு ஏற்று வார்த்தையை கர்த்தர் கொடுப்பார். பாருங்க, அந்த வசனத்தை வாசிங்க, அப்படித்தானே இல்லைங்களா? உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்க ஆத்மா பிழைக்கும்.
என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும்.
இந்த ஆத்மா பிழைக்கிற ஒரு இடம் ஆண்டவருடைய சமூகம். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா?
ஹல்லேலூயா.
இங்க நம்ம கேட்கிற மாதிரி கேட்டுட்டு வெளியே யாராவது சொன்னதை போய் கேட்டீங்கன்னா உங்க ஆத்மா பிழைக்காது.